பந்தலில்லா பெண்ணின் திருமணம் போல் வாழ்க்கை கதை. அவள் பெயர்தான் ஃபாத்திமா. அவளது வாழ்க்கையில் ஒரு திருமண மேடை போலவே இருந்தது. ஆனால் அதில் பந்தலோ விருந்தோ மகிழ்ச்சியின் சிரிப்போ எதுவும் அவள் வாழ்வில் இல்லை. வாழ்க்கை அவளுக்கு ஒவ்வொன்றையும் கொடுத்தது போல் தோன்றியது. ஆனால் அந்த ஒவ்வொன்றிலும் பாசம் மட்டும் இல்லாமல் பேச்சும் புரிந்து கொள்ளும் கண்களும் இல்லை. காது கொடுத்து கேட்பவர்களும் அவள் வாழ்வில் இல்லை. அவள் ஒரு வீட்டில் வாழ்ந்தாள். ஆனால் அதில் உறவின் வெப்பம் கிடையாது. அவள் ஒரு குடும்பத்தோடு இருந்தாள். ஆனால் அந்த உறவுகளில் அவளுக்கு ஒரு இடமோ இல்லை. தினமும் பேசினாள். ஆனால் அந்த வார்த்தைகளெல்லாம் சுவரோடு மோதி மீண்டும் அவளையே வந்து தட்டி எழுப்பியது. அவள் கண்ணீருக்கு அளவே இல்லாமல் ஓடோடி போய்க் கொண்டே இருந்தது. ஒரு நாள் ஒரு ஒளியைக் கண்டாள். ஒரு வீடியோவில் ஒரு பெண்மணி மென்மையாக சொல்லிக் கொடுத்திருந்தாள். உனக்கு மட்டும் இல்ல அந்த வலி, நானும் இதையே உணர்ந்தவள். ஆனால் இப்போ நானாக வாழ்கிறேன். நீயும் முடியும், நிச்சயமாக உன்னாலும் முடியும். நசுக்கப்பட்ட நெஞ்சில் நனைய செய்கிறாள் மெல்லிய உணர்ச்சியை தூண்டி. அந்த ஒரு வார்த்தையை பாத்திமாவின் மனதில் ஒரு கண்ணீரோட முதல் நம்பிக்கையாக தாங்கியது. நம்மில் பல பெண்கள் பாத்திமாவைப் போலதான் வாழ்க்கையிலே இருக்கிறோம். இல்லையென்றால் கேள்வியோடு தினமும் எழும் உள்ளங்கள். நம்முடைய மனம் கத்திக்கொண்டே இருக்கிறது. யாராவது நம் மனதை கேட்பார்களா? உங்கள் மனமும் ஒரே ஒரு வார்த்தையோ தேடுகிறது, நம்பிக்கை. ஃபாத்திமா மட்டுமில்லாமல் நீங்களும் அந்த ஒளியை காணலாம். அது யாரும் தரக்கூடியது அல்ல, அது உங்களுக்கு உள்ளத்தில் இருக்கும். இந்த வாரம் ஒரு செயல், ஒரே ஒரு நல்ல எண்ணம் எழுதி கொள்ளுங்கள். உங்களுக்குள் ஒரு பூங்கொடி புரியும். அது நாளை மலராக பூக்கும். அது நீங்களாகவும் மாறலாம்.